ஒவ்வொரு புராணத்திற்கும் ஒரு உண்மை உண்டு. ஒவ்வொரு உண்மைக்கும் ஒரு கதை உண்டு.
Thank you for watching our channel.
அன்று விண்ணை முட்டும் அளவுக்கு எழுந்தது ஒரு வேள்வித் தீ. அந்த யாகத் தீயின் உக்கிரத்திலிருந்து உதித்தாள் ஒரு மங்கை. தர்மத்தின் பிழையால் தன்னை அறியாமலேயே பிற்காலத்தில் ஒரு பேரழிவுக்கு தீபமிட்டவள். அவள் பெண் குலமே போற்றும் பத்தினி தீயின் வடிவம். காளியின் ஆவேசமும் பாண்டவர்களின் ஆதாரமுமாய் அவதரித்தவள். ஐவரை மணப்பதே ஆண்டவன் அவளுக்கு வகுத்த விதி. அவள் பெயர்தான் திரௌபதி. பழங்காலத்தில் பலதார மணம் என்பது அரசர்களிடையே சாதாரணமாக இருந்தது. ஆனால் ஒருத்திக்கு ஒருவன் என்பதே அறமாக போற்றப்பட்டது. இந்த நியதிக்கு முற்றிலும் எதிர்மறையாக மகாபாரதத்தில் ஐவரை கணவராக ஏற்றுக்கொண்ட கதாபாத்திரம் பாஞ்சாலி. இது அந்த கால சமூகத்தால் எப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஏன் இன்றுவரை இது ஒரு விவாதப் பொருளாக இருக்கிறது? ஐவரை மணந்த ஒரு பெண் எப்படி பத்தினி தெய்வமாக போற்றப்படுகிறாள்? இந்த கேள்விகளுக்கான பதிலை மகாபாரதமே மிக அழகாக விவரிக்கிறது. அந்த விளக்கம் என்ன? பாஞ்சாலியின் முற்பிறவி ரகசியம் என்ன? வாருங்கள், காலவெள்ளத்தில் பின்னோக்கி பயணிப்போம். கதை துவங்கும் இடம் பாஞ்சால தேசம். துரோணாச்சாரியாரின் கட்டளையை ஏற்று அர்ஜுனன் பாஞ்சால தேசத்தின் மீது போர் தொடுத்து அதன் பாதி நிலப்பரப்பை வென்று தன் குருவுக்கு காணிக்கையாக்கினான். தன் நாட்டின் ஒரு பாதியை இழந்தது பாஞ்சால மன்னன் துருபதனுக்கு ஆறாத வடுவையும் தாளமுடியாத அவமானத்தையும் கொடுத்தது. துரோணனை பழிவாங்காமல் உறக்கமில்லை எனச் சூளுரைத்தான். ஆனால் துரோணனை வீழ்த்தும் அளவுக்கு ஒரு வாரிசு தனக்கில்லையே என ஏங்கிய துருபதன், அவரை கொல்லும் ஆற்றல் கொண்ட ஒரு மகனை பெறுவதற்காகவே ஒரு மாபெரும் யாகத்தைச் செய்யத் தொடங்கினான். யாகத்தின் 21வது நாள். யாக குண்டத்தின் வேள்வித்தீ அதுவரை இல்லாத அளவு கருஞ்சிவப்பு நிறத்தில் கொழுந்துவிட்டு எரிந்தது. துருபதன் உட்பட அங்கிருந்த அனைவரும் அடுத்து என்ன நிகழுமோ என்ற பதற்றத்துடன் உற்று நோக்க, அந்த அக்னி ஜுவாலையிலிருந்து வெளிப்பட்டான் துரோணனின் தலையை கொய்யப் பிறந்த திருஷ்டத்யும்னன். தனக்கு ஒரு வீரமகன் கிடைத்ததைக் கண்டு துருபதன் ஆனந்தத்தில் திளைத்தான். திருஷ்டத்யும்னனை இறுகக் கட்டித் தழுவிக்கொண்ட அந்த தருணத்தில் யாருமே கனவிலும் நினையாத ஒரு பிரபஞ்ச அற்புதம் அங்கே நிகழ்ந்தது. சட்டென்று அந்த வேள்வி தீ வானளவு எழுந்து பேரிரைச்சலுடன் எரிந்தது. அதன் வேகம் தாங்காமல் வானம் இரண்டாய் பிளந்தது. அந்த பிளவின் சத்தம் பூமியை உலுக்கியது. பூமி கொண்ட அதிர்வால் சப்த சமுத்திரங்களும் கொந்தளித்தன. கொந்தளித்த கடலின் சீற்றத்தால் காற்றும் புயலானது. இப்படி பஞ்சபூதங்களும் இணைந்து ஒரு பிரபஞ்ச சிம்போனியை இசைக்க, அந்த யாகத் தீயிலிருந்து பூமிக்கு வந்தாள் அந்த அற்புதப் பெண் திரௌபதி. துருபதன் இதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அவன் யாகம் செய்தது ஒரு மகனுக்காக மட்டுமே. ஆனால் இரண்டாவதாக வந்த மகளைக் கண்டதும் அவன் முகம் வெறுப்பில் சுருங்கியது. என்னதான் தெய்வீக அம்சத்தோடு பிறந்திருந்தாலும் அவள் தந்தையால் வெறுக்கப்பட்டாள். பிறக்கும்போதே துயரம் அவளை துரத்தத் தொடங்கியது. காலம் உருண்டோடியது. திரௌபதி மணப்பருவத்தை எட்டினாள். துருபதன் அவளுக்கு ஒரு மிகப்பெரிய சுயம்வரத்தை அறிவித்தான். அந்த செய்தி பல தேசங்களுக்கும் பரவியது. அஸ்தினாபுரத்து இளவரசன் துரியோதனன், அங்கத்தேசத்து அரசன் கர்ணன் என மாவீரர்கள் பலர் அந்த சுயம்வரத்தில் கலந்து கொள்ள வந்தனர். சுயம்வரம் துவங்கியது. சுழலும் மீனின் கண்ணை அதன் பிம்பத்தை கீழே நீரில் பார்த்து வீழ்த்த வேண்டும் என்பதே போட்டி.
பல நாட்டு அரசர்கள் முயன்று தோற்றனர். யாராலும் அந்த வில்லை வளைக்கக்கூட முடியவில்லை. துரியோதனனும் பெரும் முயற்சி செய்து முடியாமல் அவமானப்பட்டு திரும்பினான். அப்போது கர்ணன் களத்தில் இறங்கினார். அனைவரும் மூச்சை பிடித்து பார்க்க, அவர் அனாயாசமாக வில்லை வளைத்து நாணேற்றினார். அவர் அம்பை எய்யத் தயாரான அந்த நொடியில் திரௌபதி சிம்மமென கர்ஜித்தாள். நிறுத்துங்கள்! சூத புத்திரனான ஒருவன், குலத்தால் தாழ்ந்த ஒருவன், என்னை மணக்க அருகதையற்றவன். அந்த வார்த்தைகள் கூரிய வாளாய் கர்ணனின் இதயத்தை கிழிக்க, அவர் வில்லை கீழே போட்டுவிட்டு மௌனமாக அங்கிருந்து வெளியேறினார். அந்த தருணத்தில்தான் ஒரு பிராமணனைப் போல மாறுவேடத்தில் இருந்த அர்ஜுனன் களத்தில் இறங்கி, மிக எளிதாகப் போட்டியில் வென்று திரௌபதியை தன் மனைவியாக அடைந்தான். அந்த சமயம் பாண்டவர்கள் அரக்கு மாளிகையிலிருந்து தப்பி, தங்கள் தாய் குந்திதேவியுடன் காட்டில் ஒரு குடிலில் வாழ்ந்து வந்தார்கள். பாண்டவர்கள் பிச்சையாகவோ தானமாகவோ அல்லது தங்கள் திறமையால் வென்றோ எதை கொண்டு வந்தாலும், அதை பார்க்காமலேயே ஐவரும் சமமாக பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்வது குந்திதேவியின் வழக்கம். அந்த வழக்கம் அன்று கதையின் போக்கையே மாற்றப்போகும் ஒரு திருப்புமுனையாக அமையவிருந்தது. அர்ஜுனன் திரௌபதியை வென்று மற்ற நான்கு சகோதரர்களுடன் குடிலுக்கு வெளியே வந்து நின்றான். குந்திதேவியோ உள்ளே ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். பீமன் மிகுந்த மகிழ்ச்சியோடு உள்ளே பார்த்து, தாயே, வெளியே வந்து பாருங்கள். அர்ஜுனன் இன்று ஒரு அற்புதமான பரிசை கொண்டு வந்துள்ளான் என்றான். தியானத்தில் இருந்த குந்திதேவி கண் திறக்காமலேயே, அது எதுவாயினும் என் குழந்தைகளே, ஐவரும் அதை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்றுரைத்தார். அந்த வார்த்தைகளைக் கேட்ட பாண்டவர்கள் ஐவரும் இடி விழுந்ததைப் போல உறைந்து நின்றனர். இதுவரை அவர்கள் தங்கள் தாய் சொல்லை தட்டியதே இல்லை. ஒரு பெண்ணை எப்படி ஐவரும் பகிர்ந்து கொள்வது? இந்த தர்மசங்கடம் அவர்களை நிலைகுலையச் செய்தது. வெளியே வந்து அர்ஜுனன் பரிசாக கொண்டு வந்த திரௌபதியை பார்த்த குந்திதேவி அதிர்ந்து போனார். தாய் சொல்லை மீறவும் முடியாது, ஒரு பெண்ணை ஐந்து பேர் மணம் முடிக்கவும் அறம் ஒப்பாது. என்ன செய்வதென்று தெரியாமல் அனைவரும் தவித்து நிற்க, திரௌபதியின் கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாகக் கொட்டியது. தந்தையிடம் நான் எதிர்பார்த்த பாசம் கிடைக்கவில்லை. இப்போது விரும்பி மணந்தவன் என்று ஒருவனை நம்பி வந்தால், இங்கே ஐவர் மணப்பதைப் பற்றி பேசுகிறார்கள். இறைவா, இந்த உலகில் எந்தப் பெண்ணும் சுமக்காத இந்தச் சுமையை நான் எப்படி ஏற்பேன்? என்று அவள் உள்ளம் கதறியது. அனைவரும் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாமல் உள்ளுக்குள்ளேயே குமைந்து கொண்டிருந்த அந்த தருணத்தில், தெய்வீக ஒளியுடன் அங்கே பிரசன்னமானார் வியாச முனிவர். நேராகச் சென்று திரௌபதியின் கண்ணீரை துடைத்த அவர், பாண்டவர்களுக்கும் குந்திக்கும் அவளது முற்பிறவி ரகசியத்தை சொல்லத் தொடங்கினார். முன்னொரு காலத்தில் நலன், தமயந்தி என்ற ஆதர்ச தம்பதியினர் வாழ்ந்தனர். நலன் ஒரு மாபெரும் சக்கரவர்த்தி. அவர்களுக்கு ஒரு அழகிய பெண் குழந்தை பிறந்தது. அவளுக்கு நளாயினி எனப் பெயரிட்டு கண்ணுக்குள் வைத்து வளர்த்தனர். நளாயினி பருவமடைந்து அவளது பேரழகு தேசமெங்கும் உள்ள இளவரசர்களை அவள் மீது மோகம் கொள்ள வைத்தது. ஆனால் நளாயினி மனம் யாரையும் நாடவில்லை. ஒருநாள் நலனின் அரண்மனைக்கு மௌத்கல்யர் என்ற முனிவர் வந்தார். 40 வயதைக் கடந்திருந்த அவர் நலனிடம் நளாயினியை மணம் முடிக்க விரும்புவதாகக் கூறினார். நலன் அதிர்ச்சியடைந்தாலும் முனிவரை எதிர்க்கத் துணிவின்றி, முனிவரே, இந்த முடிவு என் மகளுடையது.
அவள் சம்மதித்து தன் முத்திரை மோதிரத்தை உங்களிடம் கொடுத்தால் எனக்கொன்றும் தடையில்லை என்றார். தன் மகள் ஒரு முதியவரை காதலிக்க வாய்ப்பில்லை என்ற நம்பிக்கையில். முனிவர் அந்தப்புரம் செல்வதற்கு முன் தன் தவ வலிமையால் தன்னை ஒரு அழகிய இளவரசனாக மாற்றிக்கொண்டார். அந்த தெய்வீக அழகைக் கண்ட மாத்திரத்தில் நளாயினி தன் மனதை பறிகொடுத்தாள். தன் முத்திரை மோதிரத்தை அவரிடம் கொடுத்து வெட்கித் தலைகுனிந்தாள். முனிவர் மீண்டும் தன் சுய உருவத்திற்கு மாறி அரசனிடம் மோதிரத்தை காட்டினார். மன்னன் அதிர்ச்சியடைந்தாலும் கொடுத்த வாக்கை மீற முடியாமல் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்தான். மணப்பந்தலில் அமர்ந்த பின்தான் நளாயினிக்குத் தெரிந்தது தான் மணப்பது ஒரு வயோதிக முனிவரை என்று. ஆனாலும் மனம் விரும்பியவர் இவர்தானே என்றெண்ணி மனதைக் கல்லாக்கிக் கொண்டு அவரை கணவராக ஏற்றுக்கொண்டாள். அரண்மனை சுகபோகங்களைத் துறந்து முனிவருடன் காட்டிற்குச் சென்றாள். ஆனால் முனிவர் மனதில் ஒரு சந்தேகம் குடிகொண்டது. இளவரசனாக இருந்த என்னை காதலித்தவள் வயோதிகனான என்னை உண்மையாக ஏற்றுக்கொண்டாளா? இந்தச் சந்தேகம் அவரை அரித்தது. அவளை சோதிக்க எண்ணிய அவர் தன் உடலை மேலும் கோரமாக்கினார். உடலெங்கும் புண்கள் உண்டாகி துர்நாற்றம் வீசியது. புழுக்கள் நெளிந்தன. அதைக் கண்டும் நளாயினி முகம் சுளிக்காமல் முன்பை விட அதிக அக்கறையோடு அவருக்கு பணிவிடை செய்தாள். ஒருநாள் முனிவர் அவளை கடுமையாகத் திட்டினார். அடி சண்டாளி! என் மோகம் தணியவில்லை. உன்னுடன் அல்ல, ஒரு தாசியுடன் கழிக்க விரும்புகிறேன். என்னை கூடையில் சுமந்து அந்த நடனமாடும் தாசியின் இல்லத்திற்கு அழைத்துச் செல் என்றார். பத்தினித் தெய்வமான நளாயினி மறுபேச்சின்றி கணவனை கூடையில் சுமந்து தாசி வீட்டை நோக்கி நடந்தாள். கணவனை உள்ளே விட்டுவிட்டு அவள் வாசலில் காத்திருந்தாள். சிறிது நேரம் கழித்து முனிவன் அவளை அழைக்க மீண்டும் அவரை சுமந்து கொண்டு குடிலுக்குத் திரும்பினாள். வழியில் கழுமரத்தில் ஏற்றப்பட்டிருந்த ஒருவனின் மீது முனிவரின் கால்கள் தவறுதலாக பட்டுவிட்டன. வலியால் துடித்த அவன், விடிவதற்குள் உன் கணவன் தலை சுக்குநூறாக வெடித்துச் சிதறட்டும். நீ அமங்கலியாகப் போவாய் என்று சாபமிட்டான். அதிர்ந்து போன நளாயினி அவனிடம் மன்றாடினாள். அவன் சாபத்தை திரும்பப் பெற மறுக்கவே அவளுக்குள் இருந்த சக்தி விழித்துக் கொண்டது. கண்கள் சிவக்க அவள் வானத்தை பார்த்து, என் பதியே என் உலகம். என் உலகம் அழியும்போது இந்த உலகம் மட்டும் ஒளி பெறுவதா? விடிந்தால்தானே என் கணவன் உயிர் போகும். நான் பத்தினி என்பது உண்மையானால் இந்த உலகம் விடியாமல் இருண்டு போகட்டும் என்று சபிக்கிறாள். அடுத்த கணம் சூரிய தேவன் தன் ஒளியை இழந்து மூர்ச்சையானான். 8 நாட்கள் கடந்தும் சூரியன் உதிக்கவில்லை. பிரபஞ்சமே ஸ்தம்பித்துப் போனது. பிரம்மதேவன் தலைமையில் தேவர்கள் அனைவரும் வந்து நளாயினியிடம் மன்றாடினர். அவள் கணவனின் உயிருக்கு எந்த ஆபத்தும் வராது என உறுதியளித்த பின் அவள் தன் சாபத்தை திரும்பப் பெற்றாள். நடந்த அனைத்தையும் பார்த்த மௌத்கல்ய முனிவர் தன் மனைவியின் கற்பின் வலிமையை உணர்ந்து நெகிழ்ந்தார். அவள் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். உன்னைப் போன்ற ஒரு உத்தமியைச் சோதித்த நான் இனி இவ்வுலகில் வாழ அருகதையற்றவன் என்று கூறி தன் உயிரை நீத்தார்.
அனைத்தையும் இழந்த நளாயினி சிவனைக் நோக்கித் தவம் இருந்தாள். ஈசனும் அவள் முன் தோன்றி, என்ன வரம் வேண்டும் மகளே என்றார். கண்ணீருடன் அவள், இறைவா, அடுத்த பிறவியிலாவது எனக்கு 1. என்னை உண்மையாய் நேசிக்கும் கணவன் வேண்டும். 2. என்னை முழுதாய் விரும்பும் கணவன் வேண்டும். 3. இன்பத்திலும் துன்பத்திலும் பிரியாத கணவன் வேண்டும். 4. பெண்களை மதிக்கும் கணவன் வேண்டும். 5. அறம் தவறாத கணவன் வேண்டும். வேண்டும் இறைவா, வேண்டும் என்று 5 முறை வேண்டும் எனக் கூறி அழுதாள். ஒரே கணவனிடம் 5 குணங்களைக் கேட்ட அவளது வேண்டுதலை ஈசன் 5 கணவர்கள் வேண்டும் எனக் கருதி, மகளே, உன் விருப்பப்படியே இந்த 5 குணங்கள் கொண்ட 5 கணவன்மார்கள் அடுத்த பிறவியில் உனக்குக் கிடைப்பார்கள் எனக் கூறி மறைந்தார். வியாசர் கதையை முடித்து, பாண்டவர்களே, புரிந்ததா? முற்பிறவியின் நளாயினிதான் இந்த பிறவியின் பாஞ்சாலி. அவள் ஐவரை மணப்பது இறைவன் வகுத்த விதி என்றார். மேலும் திரௌபதி ஒவ்வொரு வருடமும் ஒரு கணவனுடன் வாழ்வாள். அடுத்த கணவனுடன் சேரும் முன் அவள் அக்னி பிரவேசம் செய்து முந்தைய கணவனின் நினைவுகளை துறந்து பரிசுத்தமானவளாக மாறுவாள். அவள் ஒருவருடன் இருக்கும்போது மற்ற நால்வரும் அந்த அறைக்குள் நுழையக்கூடாது. மீறினால் ஓராண்டு காலம் வனவாசம் செல்ல வேண்டும் என்று விதியையும் வகுத்துக் கொடுத்தார். தன் பிறப்பின் ரகசியத்தை உணர்ந்த திரௌபதியும் திருமணத்திற்குச் சம்மதிக்க, ஐவருக்கும் அவளை மணம் முடித்து வைத்துவிட்டு வியாசர் சென்றார். முதல் வருடம் தர்மனுடன் வாழ்ந்தாள். இரண்டாம் வருடம் பீமனின் முறை வந்தது. ஆனால் தன் அண்ணன் வாழ்ந்த ஒரு பெண்ணை மனைவியாக ஏற்பதை நினைக்கும் போதே பீமனுக்கு மனம் தவித்தது. அவனது மனக்குழப்பத்தை அறிந்த கிருஷ்ணர் அவனிடம், பீமா, இன்றிரவு நாம் ஒரு ரகசிய இடத்திற்கு செல்ல வேண்டும். தயாராக இரு என்றார். நள்ளிரவில் கிருஷ்ணரும் பீமனும் ஒரு அடர்ந்த காட்டிற்குள் சென்றனர். அங்கே அவர்களுக்கு முன்னால் திரௌபதி தனியாக நடந்து செல்வதைக் கண்ட பீமன் அதிர்ச்சியடைந்தான். அவள் ஒரு எரியும் தீ ஜுவாலையில் குதித்தபோது பீமன் அவளை காப்பாற்ற ஓட முயன்றான். கிருஷ்ணர் அவனைத் தடுத்து, பொறு பீமா, இனித்தான் நீ காண வேண்டிய அற்புதம் நிகழப் போகிறது என்றார். சிறிது நேரத்தில் அந்த தீயிலிருந்து திரௌபதி மீண்டு எழுந்தாள். ஆனால் அங்கே நின்றது திரௌபதி அல்ல. பீமனால் தன் கண்களையே நம்ப முடியவில்லை. அக்னியிலிருந்து கோடி சூரிய பிரகாசத்துடன் சாக்ஷாத் பார்வதி தேவியே நின்று கொண்டிருந்தார். அப்போது கிருஷ்ணர் பேசத் தொடங்கினார். பீமா, பாஞ்சாலி சாதாரண பெண் அல்ல. அவள் ஆதிசக்தியின் அவதாரம். நீங்கள் ஐவரும் பஞ்சபூதங்களின் அம்சம். தர்மன் ஆகாயம், நீ காற்று, அர்ஜுனன் நெருப்பு, நகுலன் நீர், சகாதேவன் நிலம். பஞ்சபூதங்களான உங்களை இயக்கும் மகாசக்தி அவள். நீங்கள் ஐவரும் அவள் அங்கங்களே. ஓராண்டு முடிந்ததும் அவள் தீயில் இறங்கித் தன் தேகத்தையும் உள்ளத்தையும் பரிசுத்தமாக்கி அடுத்தவருக்கு முழுமையான பத்தினியாகிறாள். ஆகவே ஐவரை மணந்தாலும் அவள் பத்தினியே. அவள் கதை பேசப்படும் காலம் வரை உண்மையான கற்புக்கு உதாரணமாகத் திகழ்வாள் என்று கூறி முடித்தார். பீமன் மனதிலிருந்த சஞ்சலம் நீங்கியது. திரௌபதி ஒரு பெண் மட்டுமல்ல, தங்களை இயக்கும் ஒரு தெய்வீக சக்தி என்பதை உணர்ந்து கொண்டான்.
இந்த கதை இத்துடன் முடிவடைகிறது. மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் பயணத்தில் இணையுங்கள். நன்றி.